அது நல்ல கனவு தான். செம்மறி ஆடு கனவுல வந்தாலே உங்களுக்கு செல்வம் சேரும், சேமிப்பு சேரும், புதிய தொழில்கள் அமையும். தொழிலில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா லாபங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பல பிரச்சனைகள் தொழிலில் இருந்துச்சுன்னா எல்லாமே எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு தீர்ந்து அந்த தொழிலில் நல்ல லாபங்களை அடைவீங்க. செம்மறி ஆடு கூட்டம் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருப்பது போல் ஒரு கனவு வந்தால் அது நல்ல கனவு தான். நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஆனால் செம்மறி ஆடு முட்டுவதை போல் ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா அது சற்று சிறப்பில்லாத கனவு. அந்த மாதிரி கனவு காணும்போது உங்களுடைய செயல்பாட்டில் கவனம் தேவை. ஒரு செம்மறி ஆடு கடையில் வெட்டுற மாதிரி அல்லது அந்த கடையில் வியாபாரத்துக்காக கறியை தொங்க விடுற மாதிரி ஒரு கனவு கண்டிங்கன்னா அதுவும் சிறப்பில்லாத ஒரு கனவு. ஆனால் செம்மறியாட்டை நீங்கள் சாப்பிட்ற மாதிரி அந்த கறியை சாப்பிட்ற மாதிரிக்க ஒரு கனவு கண்டால் அது நல்ல கனவு தான்.